வலிப்பு வராமல் இருக்க என்ன செய்யணும் அப்படின்னா, தூக்கம் கெடக்கூடாது, மாத்திரை ரெகுலராக சாப்பிடணும். அப்புறம் வலிப்பு இருக்கிறவங்க பாக்கெட்டில் ஒரு வலிப்பு கார்டு வச்சுக்கலாம். அந்த கார்டை பார்த்ததுங்க சப்போஸ் அக்கம்பனிங் பர்சன்ஸ் யாராவது பார்த்தாங்கன்னா அந்த கார்டை பார்த்தா இவருக்கு வலிப்பு இருக்குன்னு தெரிஞ்சுப்பாங்க. தெரிஞ்சுட்டு அதுக்கான ரெமெடிஸ் உடனே பண்ணிடுவாங்க. சம்டைம்ஸ் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, வலிப்புக்கு ஒரு ஸ்ப்ரே இருக்குது, அந்த மிடா ஸ்ப்ரேன்னு ஒன்று சொல்லுவோம், அந்த பாக்கெட்டில் வச்சுருப்பாங்க. ஸோ வலிப்பு வர மாதிரி தெரிஞ்சால் அவங்களே எடுத்து அடிச்சுப்பாங்க. சம்டைம்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, பக்கத்தில் இருக்கிறவங்க அந்த வலிப்பு ஸ்ப்ரே அந்த அடிச்சுடுவாங்க. திருப்பி அது வலிப்பு வராமல் தடுத்துக்கும். அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலில் போய் நம்ம பார்த்துக்கலாம். மெயினாக தூக்கம் கெடக்கூடாது, ட்ரக்ஸை ரெகுலராக சாப்பிடணும். ட்ரக்ஸை ஸ்கிப் பண்ணாவே திருப்பி ஃபிட்ஸ் வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வலிப்பு இருக்கிறவங்க நார்மலாக எல்லா ஆக்டிவிட்டீஸ் பண்ணலாம். நைட் டியூட்டி மட்டும் மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணுறது நல்லது. அதே மாதிரி ஸ்விம்மிங் பூலில் போகும்போது, இல்லை மிஷினரி ஒர்க்ஸ் பண்ணும்போது, இல்லை ஹைட்டில் போகும்போதெல்லாம் கூட ஒரு ஆள் வச்சுக்கிறது நல்லது. யூஸ்வலாக மாத்திரை போடும்போது ஃபிட்ஸ் வராது, இருந்தாலும் நம்ம டபுள் கேர்ஃபுல்லாக இருக்கிறது உயிருக்கு ஆபத்து இல்லாமல் இருக்கும். மற்றபடி அவங்க நார்மல் லைஃப்பை மற்றவங்க போலவே வாழலாம்.